இதெல்லாம் உனக்கு செட்டே ஆகாது, இந்த மாதிரிலாம் பண்ண உன் லைஃபே ஸ்பாயிலர்னு சொன்ன எங்கள் அப்பா. நான் வின் பண்ணதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு கை தட்டும் போது ரொம்பவே அப்பா லைஃப்ல ஏதோ ஒன்று சாதிச்சிட்டப்பான்ற மாதிரி. சப்ரீஷ் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாரு ஆஸ் அ ஃப்ரெண்டாக. நான் நாளைக்கு ஷூட் இருக்குன்னா இன்னைக்கு ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பர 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 பரன்னு இருப்பாங்க. அவர் ஜாலியாக பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக நாங்கள் ஃபுல்ஃபில்டாகவே இருக்க மாட்டோம். டெக் ரிஹர்சல் வரைக்குமே நிறையா சொதப்புவோம். ஆனால் ஸ்டேஜ் போனால் என்னமோ தெரில, எங்கள் ரெண்டு பேத்துக்கு என்ன கெமிஸ்ட்ரியோ தெரில, ஒழுங்காக பண்ணிவிடுவோம், செம்மையாக பண்ணிவிடுவோம். ரெண்டு பேத்துக்கு ரொம்ப எதுனா டான்ஸ். மகாநடிகைக்குள்ள ஒரு எபிசோட்ல நானும் அம்மாவும் பண்ணுற மாதிரி ஒரு ஃபேமிலி ரவுண்ட் இருக்கும். ஸோ நான் அம்மா பண்ணுறது இல்லை என்னன்னா எங்கள் அப்பா தான் ஸ்ட்ரிக்ட்டு.
ம்.
நான் நடிச்சுட்டு இது வரைக்கும் அவரை பார்த்ததுமே இல்லை. வரலனாலும் பரவாயில்லையே அப்படின்னு தோணுச்சு. முடிச்ச உடனே பார்த்தா டைட்டில் தான் வின் பண்ணிட்டாங்க, சொல்லிட்டாங்க, என் பேர் சொல்லிட்டாங்க. எனக்கு நான் ஒரு பக்கம் குதிக்கிறேன், எங்கள் அம்மாவை பார்த்தா எங்கள் அம்மா ப்ரே பண்ணிட்டு அழுகுறாங்க. எங்கள் அப்பா அந்த டான் படத்துல சமுத்திரக்கனி சார் கை தட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கண்ணெல்லாம் கலக்கி கை தட்டிட்டு இருந்தாரு. ஸோ அது பெஸ்ட் மூமெண்ட்டாக இருந்துச்சு. ஆல்டமன்னா பிரகாஷ் அண்ணா, அந்த கூத்து அவதார் இதெல்லாம் வந்து ஆல்டமன்னா சொன்னாங்க.
ம். ம்.
அவங்க எடுத்த ஸ்கிரிப்ட் தான் அதெல்லாம். நம்ம ஒன்று பண்ணுவோம், பட் அவங்க ஒன்று சொல்லுவாங்கல்ல. ஸோ டேரக்ட் ஃபைனலில் போனதுக்கு வந்து மெயின் ரீசன் ஆல்டமன்னா தான். ஒன்று சினிமா இல்லைனா சீரியல், ரெண்டில் ஏதாவது போகணுன்னு தான் ஆசை. பட் ஆனால் எப்படி போகிறது அந்த மாதிரி ஒரு கொஷின் மார்க்கில் தான் இருந்தேன். நான் Mahanadigai மூலிமா வந்து சீரியல் ஆஃபர் ஒன்று வந்திருக்கு, Zee Tamilலே வந்திருக்கு.
ம்.
ஸோ thanks சொல்லணும்னா சாமானாக்கு ரொம்ப thanks. ஏன்னா அவர் மூலிமா தான் Zee Tamilக்குள்ளே வந்தேன். ரொம்ப thanks. நான் நினச்சது இப்போது ட்ரீமாக நடக்குது போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
ஸோ நீங்கள் விஜய் சார் ஃபேன் வேற சொல்கிறீங்க. அவரோட டைலாக்ஸ்லாம் ஏதாவது எங்களுக்காக ரீக்ரியேட் பண்ண முடியுமா?
நண்பன் மூவிலேருந்து ஒன்று Book definition dialogue.
என்ன டைலாக்? ஓ, அந்த பெரிய டைலாக்.
ஆமாம்.
ஓ சூப்பர், பண்ணலாம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.
ஸோ Mahanadigai ஃபினாலேல அம்மா அப்பா வந்துருப்பாங்கல்ல கண்டிப்பாக. ஸோ நீங்கள் வின்னர் அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணப்ப அவங்க ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு? அந்த மொமெண்ட் எனக்கு அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக மகாநடிகைக்குள்ள ஒரு எபிசோடில் நானும் அம்மாவும் பண்ணுற மாதிரி ஒரு ஃபேமிலி ரவுண்ட் இருக்கும். ஸோ நான் அம்மா பண்ணுறது அம்மாவுக்கு வந்து பழகிடுச்சு, அங்கே இருக்கவங்க எல்லாருமே தெரியும்.
ம்.
ஸோ தம்பி எல்லாருமே. இல்லை என்னன்னா எங்கள் அப்பா தான் ஸ்ட்ரிக்ட்டு. நான் நடிச்சதை இது வரைக்கும் அவர் பார்த்ததுமே இல்லை, நேராக பார்த்தது இல்லை. ஸோ அவர் வருவாரா வரலனாலும் பரவாயில்லையே அப்படின்னு தோணுச்சு. வந்துட்டாரு.
ம்.
வந்துட்டு என்ன சொல்ல போறாரோ, இது ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கணும், அவங்க பார்ப்பாங்களே நம்ம எப்படி நடிப்போம் அந்த மாதிரி இருந்தது. மற்றவங்க இருந்தால் கூட கண்டுக்க மாட்டோம், நம்ம ஃபேமிலி நம்மளை பார்க்குறாங்களே அப்படின்னு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ முடிச்ச உடனே பார்த்தா டைட்டில் தான் வின் பண்ணிட்டாங்க சொல்லிட்டாங்க, என் பேர் சொல்லிட்டாங்க. எனக்கு நான் ஒரு பக்கம் குதிக்கிறேன், எங்கள் அம்மாவை பார்த்தா எங்கள் அம்மா ப்ரே பண்ணிட்டு அழுகுறாங்க. எங்கள் அப்பா அந்த டான் படத்தில் சமுத்திரக்கனி சார் கை தட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கண்ணெலாம் கலங்கி கை தட்டிட்டு இருந்தார். ஸோ அது பெஸ்ட் மூமெண்ட்டாக இருந்துச்சு. ஓ, இதெல்லாம் உனக்கு செட்டே ஆகாது, இந்த மாதிரிலாம் பண்ண உன் லைஃபே ஸ்பாயிலர்னு சொன்ன எங்கள் அப்பா நான் வின் பண்ணதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு கை தட்டும் போது ரொம்பவே பா லைஃப்பில் ஏதோ ஒன்று சாதிச்சிட்டேன்ப்பான்ற மாதிரி.
ஓகே. ஸோ ஃபேமிலி சைடை பற்றி சொல்லிட்டீங்க. நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது உங்கள் ட்ரெயினரோ இல்லை உங்கள் பேரை பற்றி அவங்கள பற்றி சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு என்னோடய பேர் பற்றி சொல்லிடுறேன். சப்ரீஷ் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார் ஆஸ் அ ஃப்ரெண்டாக. ஜாலியாக இருப்பாங்க எல்லாரும். சம்டைம்ஸ் அந்த அந்த டைமில் நாளைக்கு ஷூட் இருக்குன்னா இன்னைக்கு ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பர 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 பரன்னு இருப்பாங்க. அவர் ஜாலியாக பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க.
ஒரு
ஆக்சுவலாக நாங்கள் ஃபுல்ஃபில்டாகவே இருக்க மாட்டோம். டெக் ரிஹர்சல் வரைக்குமே நிறையா சொதப்புவோம். ஆனால் ஸ்டேஜ் போனால் என்னமோ தெரில, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு என்ன கெமிஸ்ட்ரியோ தெரில, ஒழுங்காக பண்ணிவிடுவோம், செம்மையாக பண்ணிவிடுவோம். அன்றைக்கின்னு பார்த்தா அந்த வீக் நாங்கள் தான் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக இருப்போம், கோல்டன் டிக்கெட் நாங்கள் தான் வாங்குவோம். ஸோ அந்த இது என்னதான் இருந்தாலும் நம்ம ஸ்டேஜில் நாங்கள் பார்த்துப்போம், அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப இதுனா டான்ஸ்லேயே கனெக்ட் ஆகிட்டோம்.
நல்லா கனெக்ட் ஆயிட்டீங்க. ம். ஸோ அவர் தான் உங்களோட பேக் போன் மாதிரியா?
கண்டிப்பாக.
ஓகே.
ட்ரெயினர் வந்துன்னா 4 ட்ரெயினர்ஸ் இருக்காங்க. ஸோ மெயின்லி 2 பேர் வந்து ரொம்ப சப்போர்ட் வந்து ஆல்டம் அண்ணா, பிரகாஷ் அண்ணா.
ம்.
இந்த கூத்து, அவதார் இதெல்லாம் வந்து ஆல்டம் அண்ணா சொன்னாங்க.
ம்.
அவங்க எடுத்த ஸ்கிரிப்ட் தான் அதெல்லாம். நம்ம ஒன்று பண்ணுவோம், பட் அவங்க ஒன்று சொல்லுவாங்கல்ல. ஸோ டேரக்ட் ஃபைனலில் போனதுக்கு வந்து மெயின் ரீசன் ஆல்டம் அண்ணா தான்.
ம்.
ஸோ அப்புறம் பிரகாஷ் அண்ணா வந்து எங்கள் அம்மாவோட ஆக்டில் நான் ஒரு டைம் தான் பண்ணியிருக்கேன்.
ம்.
அவரோட பண்ணணும்னு ரொம்ப ஆசை, பிரகாஷ் அண்ணாவோட ட்ரெயினராக இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க பண்ணதுலேயும் கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வாங்கிட்டேன்.
சூப்பர். கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் நிறைய அப்படியே அடிச்சு தள்ளிட்டீங்க.
ஆமாம், ஏன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு 2 இதில் ரொம்ப கம்மியாக எடுத்துட்டேன். நான் தான் டீம்லேயே நான் மட்டும் தான் கம்மி.
ம். ம்.
ஐயோ என்ன நம்ம கம்மியாக இருக்கமே, இவ்வளோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ண மாட்டேன். நம்மளால முடியும், நம்ம எடுக்கணும், நம்ம கோல்டன் வாங்கக்கூட கோல்டன் பர்ஃபார்மன்ஸாச்சும் வாங்கணும், கோல்டன் டிக்கெட் வரலனாலும் பரவாயில்லன்னு பார்த்தா அன்னைக்குன்னு அந்த டே என்னமோ தெரில, ஒரே நாளில் 2 ஷூட் வைப்பாங்க. 2 ஷூட்லுமே நானே தான் கோல்டன் டிக்கெட் வாங்குவேன்.
ஸோ நீங்கள் விஜய் சார் ஃபேன் வேற சொல்கிறீங்க. அவரோட டைலாக்ஸ்லாம் ஏதாவது எங்களுக்காக ரீக்ரியேட் பண்ண முடியுமா?
நண்பன் மூவிலேருந்து ஒன்று புக் டெஃபினிஷன் டைலாக்.
என்ன டைலாக்? ஓ, அந்த பெரிய டைலாக்.
ஆமாம்.
ஓ சூப்பர், பண்ணலாம்.
Instruments record, analyze, summarize, organize, debate, and explain informations that are illustrated, non-illustrated, hardbound, paperback, jacketed, non-jacketed, with forward interest table of contents intention that are intended for the enlightenment, understanding, enrichment, enhancement, and the education of the utility sense of vision, sometimes touch.
Super super, பயங்கரம். ஓகே, இப்போ Mahanadigai முடிஞ்சிருச்சு. இதுக்கடுத்து என்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணுறதா இருக்கீங்க? ஏதாவது ஆஃபர்ஸ் வருதா?
ஆக்சுவலாக எனக்கு ஒன்று சினிமா இல்லைனா சீரியல் ரெண்டில் ஏதாவது போகணுன்னு தான் ஆசை. பட் ஆனால் எப்படி போகிறது அந்த மாதிரி ஒரு கொஷின் மார்க்கில் தான் இருந்தேன். நான் Mahanadigai மூலிமா வந்து சீரியல் ஆஃபர் ஒன்று வந்திருக்கு, Zee Tamilலே வந்திருக்கு.
ம்.
ஸோ thanks சொல்லணும்னா சாமானாக்கு தான் ரொம்ப thanks. ஏன்னா அவர் மூலிமா தான் Zee Tamilக்குள்ளே வந்தேன். ஸோ அதுக்கும் ரொம்ப thanks. நான் நினச்சது இப்போது ட்ரீமாக நடக்குது போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
சீரியல் எப்படி லீடா பண்ணிட்டு இருக்கீங்களா?
Same lead. ஏன்னா நார்மலாக வந்திருந்தா கூட உடனேலாம் லீடாக தரமாட்டாங்க, ஃபீமேல் லீடாக.
ஓகே. ம்.
ஸோ இது மூலிமா நான் தான் லீடு. என்னோட பேர் சபரீஷ் தான் பண்ணுற மாதிரி இருக்குது.
ஓ! அதுலயும் அவரு தான் pair. Super, super. Shoot start ஆயிடுச்சா?
இல்லை இன்னும்.
ஓகே. ஸோ நீங்க இவ்ளோ தூரம் வந்ததுக்கு நீங்க பர்சனலா யார் யாருக்கெல்லாம் thank பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் Zee Tamilக்கு ரொம்ப பெரிய thanks சொல்லணும். தென் சேனல் ஹெட் வந்து பூங்குன்றன் சார், தமிழண்ணா, பிரவீன் அண்ணா, பரத் அண்ணா, அண்ணாமலை அண்ணா, சாம், அப்புறம் ராகுல் அண்ணா, எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய thanks. ஏன்னா அவங்க இல்லாமல், சேனலோட சப்போர்ட் இல்லாமல் இவ்வளோ தூரம் வந்தது ரொம்ப வர முடியாது. ஸோ அவங்க சப்போர்ட் மூலியமாக தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஸோ அவங்க எல்லாத்துக்குமே thanks. அப்புறம் என்னோட கண்டஸ்டன்ட், என் கூட இருக்கிற எல்லா கண்டஸ்டண்ட்டும் அவங்க ஏன்னா ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. என் மெயினாக அகஸ்தியா, அவள் வரலனாலும் நான் வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா அவள், மெயின்லி அவள். தென் என்னோட மென்டாஸ், என்னோட மென்டர் இல்லாமல் ஆல் மென்டாஸுமே வந்து என்னோட செல்லப்பிள்ளையாக தான் நினைப்பாங்க என்ன. அது என்னமோ தெரியல, ரொம்ப பேச மாட்டான் அவ்வளோ இல்லாட்டியும், பட் எல்லாருக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களுமே வந்து நான் வின் பண்ண உடனே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அவங்க ஒரு கில்ட் ஃபீல் இருக்கும், ச்சே நமக்கு வந்திருக்கலாமே அந்த மாதிரி யாருக்குமே இல்லை, இவளுக்கு கிடைச்சது பெஸ்ட்டு தான், அவளுக்கு வர வேண்டியது அவளுக்கு வந்துருச்சு, அந்த மாதிரி ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க.
ம்.
ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
So சீக்கிரமா உங்கள வெள்ளித்திரையிலயும் பார்க்கறதுக்கு நாங்க வந்துட்டு காத்துட்டு இருக்கோம். All the best for your future.
Thank you so much.
Phase of life அப்படின்னு சொன்னீங்கல்ல, ஆக்சுவலாக நியூஸ் ரீடிங், ஆங்கரிங் எல்லாமே ஒரே மாதிரி தான் எனக்கு இருக்கு.
ம். ம், ம், ம்.
இந்த சென்ஸ் எல்லாத்துக்குமே ஈக்குவல் எஃபர்ட் தான் வந்து.
அப்படியா?
நான் என்னன்னா பயங்கரமான ஒர்க்கஹாலிக்.
ம்.
ஒரு நாளைக்கு நீங்கள் 12 மணி நேரம் வேலை செய்ய சொன்னாலும் நான் வந்து பயங்கர ஜாலியாக வேலை செஞ்சுட்டு இருப்பேன். ஏன்னா ஆரம்பிக்கும் போதே ரெண்டு ரெண்டு கம்பெனியில் ஒர்க் பண்ணி பழகுனது. நியூஸ் ரீடர், அப்புறம் ஆங்கர், ஐடியில் இருக்கும்போதும் ஐடி, நியூஸ் ரீடிங் இது மாதிரி பண்ணி பண்ணி ஒரு 10, 12, 18 ஹார்ஸ் கூட அப்படி ஒர்க் பண்ணி பழகுனதுனால எல்லாமே ஒர்க்.
ம். ம்.
அதனால அது ஒரு ஜாப், இது ஆக்டிங் ஒரு ஜாப்.
ம்.
அதுக்கு என்ன கேட்குறாங்களோ அது கொடுத்துடணும் அப்படி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் PCR Maharaja தைலம்.